ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன் மும.ஜெய் வழங்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் சாப்பிட போகிறோம் சாப்பாடு. லாஸ்ட் வந்து நம்ம தோப்புல வந்து அத்திப்பழம் போட்டோம். அது லைக் வந்து ஒரு ஐநூற்றி எழுபது கிட்ட கிடச்சிக்குது. இப்போ பார்த்தா இந்த சின்ன வீடியோ ஷார்ட் வீடியோ மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க மக்கள், எங்களுக்கு எங்கள் சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நாங்களும் வந்து நீங்கள் நல்ல விசேஷத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு விசேஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து பல இடத்துல வந்து இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுங்க, இவ்வளோ பேருக்கு இதை பண்ணுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு நீங்கள் எதனா பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போய் அது ஒரு இப்போ ரோட்டோரம் பசியோ பசியால் கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுப்போம், எல்லாமே செய்வோம். எங்கள் சேனல் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள். என்கிட்ட வந்து கேமரா மைக் இதெல்லாம் கிடையாது, நாங்கள் செல்லில் தான் எடுக்கிறோம். ஏன்னா மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறது எங்களுது எங்களுடைய வேலை. அதுக்காக நாங்கள் வந்து இந்த செல்லிலேயே கத்தி கத்தி நாங்கள் மக்கள் பார்க்கணுன்னு தான் போடுறோம். நீங்கள் வந்து நம்மளுக்கு பெருசாக இல்லை வீடியோ, எல்லாம் ஷார்ட் வீடியோ தான். ஏன்னா நம்ம கேமராமேன் செத்துட்டாரு, நாங்கள் வெரைட்டியெல்லாம் உங்களுக்கு வீடியோ கொடுத்தோம். இதோட தொண்ணூற்றி ரெண்டாவது வீடியோ போட்டுக்கிறோம், இது போட்டோமா. அதனால வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. கொடுத்து வந்து எங்களுக்கும் ஸ்பான்சர் எதுனா பண்ணுங்க. பல இடத்துல ஒரு கல்யாணமா பிறந்த நாளா என்ன நல்ல நல்ல நிகழ்ச்சியா அதுக்கு ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு கொடுங்க, ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுங்கன்னு எங்கள் சேனலுக்கு நீங்கள் இது பண்ண ஹெல்ப் பண்ணீங்கன்னா நாங்கள் எத்தனை பேர் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு சாப்பாடு கொடுப்போம். அதே மாதிரி ஒரு ஏழை ரூபா பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்கன்னு எங்கள் மூலியமாக சொன்னீங்கன்னா நாங்கள் அதை செய்வோம். அப்போ தான் எங்கள் சேனலும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடையும். அதனால் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு அத்திப்பழம் வீடியோ போட்டு. இன்னைக்கு போட போகிறோம், இன்னைக்கு வீட்டில் தான் போட போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் குழம்பு, சின்ன அதுவும் பொடி சங்கரா மீன். எங்கள் ராணிப்பேட்டிலலாம் கடலெல்லாம் கிடையாது, பக்கத்தில் நாங்கள் சென்னைக்கு தான் போகணும். அதனால் கடல் மீன் எல்லாம் கிடையாது, நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் வாங்குவோம். சின்ன சங்கரா இன்னைக்கு கிடச்சிச்சு. ஏன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இப்போ நம்ம அந்த காலத்தில் வந்து எல்லாம் வந்து நம்ம பூர்வீகம் வந்து ஸ்டோர் அரிசி சாப்பிடுவோம். அப்போல்லாம் ஸ்டோர் அரிசி ஜன ஜன மந்த மந்தையாக மந்த மந்தையாக நிற்போம், ரேஷன் அரிசி. அது வந்து அன்றைக்கி வந்து வானான்னு நம்ம போட்டுட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோர் அரிசியினுடைய மகத்துவம் பாருங்க. இன்றைக்கி வந்து பிபி சுகரு கொலஸ்ட்ரால் இல்லாத மனுஷனே கிடையாது. இன்றைக்கி அந்த ஸ்டோர் அரிசியை சாப்பிடுங்க. இது வந்து நம்ம கடை அரிசி இதெல்லாம் வா இதெல்லாம் விட்டுருங்க, ஸ்டோர் அரிசியை சாப்பிடுங்க, நல்லது. அது நல்லது. இப்போ நம்ம சாப்பிட்லாம் வாங்க வீடியோக்குள்ள. பாருங்க ஸ்டோர் அரிசி, இதை பாருங்க, இந்த பாருங்க ஸ்டோர் அரிசி அப்படியே கொதிக்குது பாருங்க. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பாடு தட்டில் போட்டோம், ரொம்ப கொதிக்குது, சூடாகுது. அலுமினா தட்டு. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம அலுமினா டேக்ஸால் தான் செய்வோம். பித்தளையில் பித்தளையில் தண்ணி குடிப்போம், அலுமினா டேக்ஸால் செய்வோம். இந்த மாதிரி மண் சட்டி, இதை பாருங்கள், மண் சட்டி மீன் குழம்பு. இதை பாருங்கள், சங்கரா மீன், பொடி சங்கரா பார்த்தீங்களா?
சங்கரா பொடி சங்கரா மீன். தண்ணி தண்ணி குடிக்கிற தண்ணி வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோர் அரிசி தான் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கொதிக்கிறது பாருங்கள் தட்டு. அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்க வந்து இந்த மாதிரி தான் அலுமினா இதுவில் செய்வாங்க. சாப்பாடு நல்லது. இந்த மாதிரி மீன் சட்டி இது பாருங்க, சட்டி மண் சட்டியில் தான் செய்வாங்க குழம்பு, நல்லா மணமாக இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு காலையில் தான் மீன் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அது செம்பு இப்போ இருக்கிறவங்க வந்து செம்பு சம்பில் தண்ணி குடிப்பாங்க, நம்ம இதில் தான் குடிக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி வந்து இப்போ நம்ம குழம்பு ஊற்ற போகிறோம். மீன் குழம்பு டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். பாருங்கள், நீங்களும் வந்து சண்டே டைமில் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஸ்டோர் அரிசி சாப்பிடுங்க, நல்லது. சுகர் பிபிக்கெல்லாம் நல்லது. சின்ன பொடி சங்கரா அதுதான் நம்ம போதுன்ற அளவுக்கு எடுத்துக்கலாம். பொடி சங்கரா ஆ சரியான டேஸ்ட்டு. மீன் சின்ன சின்ன சங்கரா அருமையான டேஸ்ட்டு, நல்லா செஞ்சுக்கிறாங்க. சாப்பாடு ஸ்டோர் அரிசிக்கு இந்த மீன் குழம்புக்கா ஆஹா சூப்பர். நீங்கள் வீட்டிலே சமைச்சது, வெளியில் எங்கேயும் போய் சமைக்கல, நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோர் அரிசி வச்சுன்னு இந்த மாதிரி பொடி சங்கரா மீன் வாங்கி செய்யுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி அப்படியே பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா போகுது பாருங்க. அப்படியே முள்ளே பாருங்க, அப்படியே முள்ளு நல்லா இருக்குது. நல்லா சுவை ஸ்டோர் அரிசி நல்லா இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்து. ம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடுங்க மதியம் டைமு நல்லா அருமையான டேஸ்ட்டு சுவையாக. ஆனால் மண் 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 சட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது அவ்வளோ மகத்துவம். குழம்புக்கு வந்து இது ருசி கொடுக்குது. இந்த ஸ்டோர் அரிசி ஒன்றும் சாப்பிடணும், ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. பாருங்க, நல்லா அருமையான சுவை. அப்படியே Prabhudeva dance, Prabhudeva master disco dance ஆடினா எப்படி இருக்கும், ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் டிஸ்கோ ஆடினா எப்படி இருக்கும், அந்த மாரி அப்படியே சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. நல்லா அருமையான சுவை. பாருங்க மக்களை, நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து செய்யுங்க. ரோட்டோரம் கஷ்டப்படுறாங்க சாப்பாடுக்கெல்லாம் மக்கள். நீங்கள் சொல்லுங்கள் எங்ககிட்ட, எங்களுக்கு வந்து நம்பரே கொடுக்குறோம், செல்லில் வந்து நம்பர் கொடுத்துக்குறோம். அதனால் வந்து நம்பரை பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ நல்லா இருக்குதா? ஏன்னா நாங்கள் செல்லே தான் பண்ணுறோம். நாங்கள் எதுவும் வந்து பூஞ்செடி ஆஞ்செடி இந்த இது ஏற்பாடு ஏற்பாட்டெல்லாம் காமிக்கல. ஏன்னா செல்லில் தான் காமிக்கிறோம். எங்கிட்ட மைக்கஸ் கிடையாது, ஏற்கனவே சொன்னேன் நான், மைக்கு கிடையாது, கேமரா கிடையாது.
அதேமாதிரி ஃப்ளைட்டு கேமராலாம் கிடையாது என்கிட்ட. நான் இதை வச்சு தான் மக்களுக்காக தான் இதை செய்கிறோம். நீங்கள் வந்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி இது பாருங்க, இப்படி சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இதை பாருங்க, கிட்ட பாருங்க, இதை பாருங்க. இப்படி மீன் எடுத்து வைக்கணும். இந்த சாப்பாடில் மீன் எடுத்து வச்சுட்டு அண்ணா இப்படி தான் சாப்பிடுவார். ஸ்லோவாக சாப்பிட மாட்டேன், சாப்பாடுற அண்ணா. இந்த மாதிரி வச்சுன்னா அப்படியே அப்படியே பேச முடியல, அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது. சாப்பாடு ராமண்ண சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் சாப்பிடுவார். அவர் எப்பவுமே வந்து அவர் வந்து டைமிங் வச்சு தான் சாப்பிடுவார் அண்ணா. இன்னும் சாப்பிடாம இருக்குது. சாப்பாடு இன்னும் போட்டுருக்கு, மீன் வச்சுக்கணும், இன்னும் சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்க மக்களே, எங்கள் சேனலுக்கு வந்து பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.